ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர maha periyava saranam. நாம நம்மளோட வீட்டு சமையலறையில இந்த ஒரு பொருளை மட்டும் சில பொருட்களோடு நம்ம சேர்த்து வச்சாலே போதுமாங்க. எவ்வளவு பெரிய பரம ஏழையாகவும் எவ்வளவு கடன்கள் இருந்தாலுமே நாம இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் பண்றதுனால அந்த கடனானது ஒன்றுமே இல்லாமல் போய்விடுமாங்க. இந்த பொருளுக்கு அவ்வளவு சக்தியானது இருக்கிறது. இந்த ஒரு பொருளை அது மட்டும் இல்லாம சம முக்கியமா சமையலறையில வைக்கிறதுனால அதாவது ஐஸ்வர்ய தேவதைகளானது இரவு நேரத்துல வருவாங்களாம் நம்மளோட வீட்டுக்கு. இது காஞ்சி மகான் மகா பெரியவா அவர்கள் அவரது பக்தரிடம் கூறியிருக்கிறார். நாம வீட்டுல தூங்கும் பொழுது வெறும் சட்டியையோ அல்லது அதாவது நம்ம சாப்பிடுகின்ற சட்டியை மொத்தமா கழுவி வச்சிடாம ஒரு கைப்பிடி அளவு சோறோ அல்லது எதுவாக இட்லியோ ஒரு இட்லியோ அல்லது ஒரு தோசையோ ஏதாவது ஒன்றை மிச்சம் வச்சுட்டு தான் நம்ம வந்து தூங்கணுமா. நம்ம சமையலறையில எதையுமே நம்ம மிச்சம் வைக்காம சாப்பிட்டு விட்டு தூங்கணும் அப்படின்னா நமக்கு கடனானது வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். அப்படி நமது வீட்டிற்கு ஐஸ்வர்ய தேவதைகள் வரும் பொழுது நாம உண்பதற்கு இதனை போன்ற சில பொருட்களை நம்ம வந்து வச்சு விட்டு அதுக்கப்புறம் நம்ம தூங்கணும் அப்படின்னா அவர்களின் மனதானது குளிர்ச்சி அடையுமாங்க. முக்கியமா நீங்க இந்த சாப்பிட்றதுக்கு பொருளை வைக்கிறீங்களோ இல்லையோ, ஒரு டம்ளர் தண்ணீரையாவது நீங்க சமையலறையில தூங்குவதற்கு முன்பாக வைத்து விட்டு தூங்குங்கள். இதனால ஐஸ்வர்ய தேவதைகளின் மனதானது குளிர்ச்சி அடையும். அவர்கள் மனதின் குளிர்ச்சி அடைந்து விட்டால் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா வித கஷ்டங்களும் முக்கியமாக பணப்பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. மகா பெரியவா அவர்கள் சமையலறையில இந்த ஒரு பொருளை மட்டும் வைக்க சொல்லியிருக்கிறார். அது என்ன பொருள் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் காஞ்சி மகான் மகா பெரியவா பற்றிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது நம்மளோட வீட்டுல பெருமாளுக்குரிய இந்த ஒரு பொருளை மட்டும் நம்ம சமையலறையில வச்சாலே போதுமாங்க. துளசி இருக்கிறது அல்லவா, இந்த துளசியை நம்ம பூஜை அறையில வச்சு வணங்கியோ அல்லது பெருமாள் கோவிலுக்கு சென்று வாரம் வாரம் சனிக்கிழமை என்று பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கிருந்து இந்த துளசியை கொண்டு வந்து அதன் பின்பு நாம வீட்டுல வச்சு அதை வந்து பூஜை அறையில வச்சு வணங்கி அதுக்கப்புறமா நம்ம கல்லுப்புடனோ அல்லது வசம்பு உடனோ அல்லது பணம் சேரக்கூடிய துவரம் பருப்பு போன்ற பொருட்களுடன் ஏதாவது ஒன்றுடன் நம்ம வந்து சேர்ந்து வச்சுக்கணுமாங்க. இப்படி நம்ம வைக்கிறதுனால நம்மளோட வீட்டுல பெருமாள் வந்து வாசம் செய்வாராம். அது மட்டும் இல்லாம நமக்கு பணத்தினால் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே தீருமா. நீங்க பெருமாளை நினைத்து கொண்டு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க. இதனால உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியானது கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. எனவே தவறாம நீங்களும் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் பண்ணிட்டு வர சொல்லுங்க. அவர்களுக்கும் இருக்கிற கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. எனவே மறக்காம இந்த ஒரு செயலை செய்யுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.